Hello friends, this is Pavithra Karthik from Pavi's Classic. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அரங்கனும் ஆனையும் அப்படின்ற தலைப்பில் ரெங்கநாதருக்கும் யானைக்கும் என்னென்ன ஒற்றுமைகள் இருக்குது, அதை எப்படி மனிதர்களுக்கு புரியும் வகையில் எடுத்து சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து படித்ததில் பிடித்தது. நான் படித்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேரானைக்கும் ஆயிரம் பேரானுக்கும் அநேக ஒற்றுமைகள் உண்டு. எத்தனை முறை பார்த்தாலும் புதியதாய் தெரிவர், புதினமாய் தெரிவர். ஆனையும் சரி, அரங்கனும் சரி. ஆனை மீது ஏற வேண்டுமா? அதன் காலை பிடித்தே ஏற வேண்டும். அரங்கனிடம் சேர வேண்டுமா? அவனது திருவடிகளை மட்டுமே பற்ற வேண்டும். தன்னை கட்டிப்போட தானே கயிற்றை எடுத்து தருமாம் ஆனை. அவனை கட்டிப்போட பக்தி என்னும் கயிற்றினையும் அரங்கனே தருவான். ஆனையை நீராட்டிய பின் தன் உடம்பில் தானே சேற்றை பூசிக்கொள்ளும். எத்தனைதான் அமலனாய் இருந்தாலும் நம்பெருமாள் மலன்களாகிய நம்மையே தன்னுடன் இணைத்துக் கொள்வார். ஆனையை பிடிக்க பெண் யானையின் துணை வேண்டும். எம்பெருமானின் அருள் பெற பிராட்டியின் துணை வேண்டும். தன் பாகன் துணையின்றி யாரையும் தன்னிடத்தில் சேர்க்காது பேரானை. ஆச்சாரியர்களின் துணையின்றி நம்மையும் தன்னிடத்தில் சேர்க்க மாட்டார் அரங்கன். ஆனையின் மொழியினை பாகனே அறிவான். அரங்கனின் மொழியினை ஆச்சாரியர்களே அறிவர். நில், படுத்துக்கொள், நடந்து செல், இங்கேயே இரு, இப்படி பாகன் இடும் கட்டளைகளை பேரானை கேட்கும். சுத்தமான பாகவதர்கள் இடுகின்ற கட்டளைகளை ஆயிரம் பேரானும் கேட்பான். உதாரணமாய் சொன்ன வண்ணம் செய்த பெருமான். ஆனை உண்ணும்போது இறைக்கின்ற உணவுகள் பல்லாயிரம் எறும்புகளுக்கு அன்றைய முழு உணவாகும். பெருமான் அமுது செய்கின்ற பிரசாதமே பாகவதர்களின் உணவாகும். ஆனைக்கும் கை நீளம், அரங்கனுக்கும் கை நீளம். ஆனை தன் இறப்பிற்கு பின்னும் உதவும். பெருமானின் அவதார அற்புதங்களை இன்றைக்கும் உணர முடியும். ஆனைக்கு ஒரு கை மட்டுமே, அரங்கனுக்கு கொடுக்கும் கை மட்டுமே. தன்னை சார்ந்த பாகனுக்கும் வாழ்வளிக்கும் ஆனை, தன்னை சார்ந்த பாகவதர்களுக்கும் வாழ்வளிப்பான் அரங்கன். இங்கே நான் அரங்கன் என குறிப்பிட்டது எல்லா பெருமான்களுக்கும் பொருந்தும் ஒன்றாகும். பிரதிவாத பெருமானின் அருமையான இந்த ஒப்பிடுதலை எளிமைப்படுத்தி இங்கே பதிவு சொல்லு செய்துள்ளேன். ஓம் நமோ நாராயணா அப்படின்ற எட்டு எழுத்து சொல்லி நம்மளும் கிட்ட நெருங்கிடுவோம். நன்றி, வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you.